ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நேற்றைய புத்தாண்டு ஸ்பெஷல் என்னென்னா அவல். அவல் கிண்டணும் நம்ம வீட்டில். அவல் வந்து இனிப்பு போட்டு ஃபஸ்ட் எடுத்ததும் நம்ம வீட்டில் சித்திரை புத்தாண்டுக்கு கிண்டுவோன்னு கிண்டிருக்கு. உளுந்து கஞ்சி, அதுக்கப்பிறகு உளுந்து கஞ்சி, பொங்கல், வெண்பொங்கல், சாம்பார். இதெல்லாம் நேற்று நாங்கள் சாம்பார் இதெல்லாம் நேற்று நாங்கள் காலைல டிஃபனுக்கு ரெடி பண்ணியிருந்தோம். லஞ்சுக்கு வந்து என்ன பண்ணியிருந்தோன்னா சோறு சோறு வந்து நல்லா பொழுவமாக வடிச்சிருந்தோம். சாம்பார், அதுக்கப்பிறகு நேற்று வீடியோ போடல, சாரி ஃப்ரெண்ட்ஸ். புளிக்குழம்பு, அதுக்கடுத்து ரசம், அவியல். அவியல் நல்லா முருங்கைக்காய் நிறைய பின்னாடி மரத்தில் இருந்ததுனால அவியல் வச்சுருந்தோம். அது போக பருப்பு, பாசி பருப்பு பாயாசம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், அப்பளம். இதெல்லாம் நம்ம வீட்டில் நேற்றைய புத்தாண்டு ஸ்பெஷல். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் சாப்பிட்லாம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.